வாகன கடன் வாங்கியோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சட்டத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்க போறோம். இரண்டு மாத தவணை கட்டவில்லை என்பதற்காக கடன் கொடுத்தோர் கடன் வாங்கியோர் வீட்டிற்கு சென்று சில குண்டர்களை வைத்தோ சில அடியாட்களை வைத்தோ அவருடைய வாகனத்தை வீட்டிலிருந்து பறிமுதல் செய்து கொண்டு வருவது மிகப்பெரிய குற்றம். அந்த குற்றத்திற்காக பிஎன்எஸ் பிரிவு முன்னூத்தி நாலு மற்றும் முன்னூத்தி ஐந்தின் கீழ் அவங்க மேல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும், சிறை தண்டனையும் வழங்கப்படும். வாகன கடன் கொடுத்த கம்பெனி மீது நிறுவன சட்டத்தின்படி அவங்களுடைய லைசன்ஸும் ரத்து செய்யப்படும். கடன் கொடுத்த நிறுவனம் முறைப்படி அவங்க அதிகார எல்லைக்குட்பட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அதில் உத்தரவு வழங்கப்பெற்று அதன் பின்புதான் வாகனத்தை பறிமுதல் செய்ய அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறதை தவிர்த்து சட்டத்திற்கு புறம்பாக அவருடைய வாகனத்தை பறிமுதல் செய்ய இந்த நிறுவனத்துக்கு அதிகாரம் இல்லை. கடன் கொடுத்தோரும் கடன் வாங்கியோரும் நீதிமன்றத்திற்கு சென்றால் காலதாமதங்கள் ஏற்படக்கூடும் மற்றும் பொருள் செலவும் மன வேதனையும் ஏற்படக்கூடும். அதனால தான் இந்த சட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்றேன். இந்த சட்டத்தை பயன்படுத்துறதுனால மாற்று வழியில உங்களுடைய பிரச்சனையை, குடுத்தல் வாங்கல் பிரச்சனை எதுவா இருந்தாலும் நிவர்த்தி செஞ்சுக்கிட முடியும். அதனால தான் இந்த சட்டத்துக்கு அதிக பவர். அந்த சட்டத்தின் பேர் தான் Arbitration Act nineteen ninety six. இந்த சட்டத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதை இப்போ நம்ம தெளிவா பார்ப்போம். கடன் கொடுத்தோரும் கடன் பெற்றோரும் எழுதி கொண்ட கடன் ஒப்பந்த பத்திரத்தில் என்னை போன்ற ஒரு ஆர்பிட்ரேட்டரையோ இல்ல ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியவோ இல்ல ஓய்வு பெற்ற அரசு வழக்கறிஞராவோ ஒரு ஆர்பிட்ரேட்டரை நியமிக்கிறோம் என்று அந்த ஒப்பந்த பத்திரத்தில் இருவரும் ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்டாலே போதுமானது. அதன்படி நீங்க நியமிக்கப்பட்ட ஆர்பிட்ரேட்டர் ஆகிய நாங்க நீதிமன்றம் போலவே கடன் வாங்கியவருக்கு சமன் அனுப்பி இல்ல ஆர்பிட்ரேஷன் ஆக்ட் படி அவங்களுக்கு ப்ரீ ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் அனுப்பி அவங்கள வரவழைத்து விசாரணை செய்து ஒரு அவார்டும் பாஸ் பண்ணுவோம். அந்த அவார்ட் நீதிமன்றம் கொடுக்கும் நீதிமன்ற தீர்ப்புக்கு இணையானது. இந்த அவார்டை பயன்படுத்தி சரியான தவணை கட்ட முடியாத அந்த வாகனத்தை உங்களால பறிமுதல் செய்ய முடியும். இதுல கடன் வாங்கியோர் சில தவணைகளை கட்ட முடியல என்பதற்கான ரீசனை எங்களுக்கு சரியாக பதில் சொன்னா அவங்களுக்கு மேலும் சில தவணைகளுக்கு வாய்ப்பும் வழங்கப்படும். மொத்த செட்டில்மெண்ட் நாங்க இவ்வளவு பணம் தருகிறோம், எங்களால இவ்வளவுதான் கட்ட முடியும் அப்படின்னு சொன்னா அதையும் நாங்க ரெஃபர் பண்ணி உங்களுடைய பணத்தை எங்களால குறைச்சும் இந்த பிரச்சனையை முடிக்க முடியும். இந்த சட்டத்தால பணம் கொடுத்தவருக்கும் பணம் வாங்கியவருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. இரண்டு பேருக்கும் சரிசமமாக சட்ட பரிந்துரை செய்து சட்டப்படி அவங்களை விசாரணை செய்து தான் இந்த அவார்டு வழங்கப்படும். ஆகவே இந்த ஒரு முக்கியமான ஆர்பிட்ரேஷன் ஆக்டை பயன்படுத்தி உங்களுக்குள்ள குடுத்தல் வாங்கல் பிரச்சனையோ இல்ல வாகன கடனையோ ஈஸியாக டீல் செய்து நீதிமன்றம் செல்லாமலே இதை முடிக்க முடியும். இது போன்ற Arbitration Act nineteen ninety six சட்டத்தை பயன்படுத்தி அனைவரும் பயன்பெறுங்கள்.
Justice delayed is justice denied. Justice hurried is justice buried.